ஹாய் எல்லாருக்கும். ஹாய் ப்ரோ, ஹாய். நீங்கள் என்ன ஊர்? லைவ் ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். ஈரோடா ப்ரோ? Okay bro. எல்லாருக்கும் ஹாய். சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்ம வீடியோலாம் பிடிக்குமா? நம்ம ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ரீல்ஸ்லாம் super Krish bro. Thank you, thank you bro. Hi bro, hi hi. Hi hi Parvathi. சில பல கேள்விகள் ஏதாச்சும் இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் பிரச்சனை, டிப்ரெஷன் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சொல்யூஷன் சொல்கிறேன்.
ப்ரோ, நான் உண்மையாக நான் தனிமையில் தான் ப்ரோ நான் இருக்கேன். ப்ரோ, நம்ம தனியாக இருக்கலாம் ப்ரோ, தப்பே இல்லை ப்ரோ. மற்றவங்களுக்கு ஆப்ஷனாக இருக்கிறத விட நம்ம தனியாக இருக்கிறது எவ்வளோ மேல், புரியுதுங்களா? தனியாக இருக்குன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. தனியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க, புரியுதுங்களா? தனிமை தான் எல்லாத்துக்குமே சொல்யூஷன். தனியாக இருந்தால் தான் சாதிக்க முடியும். நம்ம ஒரு கூட்டத்தில் போயிருந்தோன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளை யாரும் ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும். தனியாக இருந்தால் தான் நம்ம வாழ முடியும் நம்ம வாழ்க்கையை. லைக் பண்ணுங்க எல்லோரும். எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறேன். தயவுசெஞ்சு கமெண்ட் பண்ணி பேசுங்க. எல்லாம் எந்தெந்த ஊருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay bro. Thanks bro, thanks. Life is so. எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? தெருவில் உட்காந்து இருக்கேன் பாருங்க, யாருமே இல்லை, தனியாக தான் இருக்கேன். எப்பயுமே தனியாக தான் இருப்பேன். சுற்றி முற்றி யாரும் இல்லை. பாருங்களா, காமிக்கிறேன்.
யாருமே இல்லை பாருங்க. எப்பவுமே தனியாக தான் இருப்பேனே. யார் கூடயும் சேர மாட்டேன். எல்லாம் தேவைக்காக மட்டும் நம்மளை எப்பவுமே தனியாகவே இருக்க பழகிக்கோங்க. எப்போவுமே தனியாக தான் இருப்பேன். தேவைக்காக மட்டும் எல்லாம் பழகுறாங்க. அப்புறம் என்னத்துக்கு நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட பழகணும்னு சொல்லிட்டு பிடிக்காது யார்கிட்டயும் பழக. யாருமே நமக்காக இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. இங்கே எல்லாருமே இருந்தும் நிறைய பேர் யாருமே இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. This is hi hi, I am sorry bro. என்ன ப்ரோ சாரி? ஹாய் அண்ணா, ஹாய் எல்லாருக்கும் ஹாய். ஏன் ப்ரோ சாரி, என்னாச்சு? கோகுல் ப்ரோ, கோகுல் ப்ரோ, ஏன் ப்ரோ சாரி சொல்கிறீங்க? மச்சான் ஹாய், மச்சான் ஹாய். ஹாய்டா ஹாய்டா, எல்லா செல்லத்துக்கும் ஹாய். எல்லா சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன பண்ணுறீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சும்மா தான் உட்காந்துட்ருக்கேன் தனியாக தெருவில். ஹலோ அண்ணா, சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன கொஷின்ஸ், டவுட்ஸு, உங்கள் லைஃப்பில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லுவேன். யோசிக்காமல் என்கிட்ட சொல்லலாம். எல்லாம் லைவ்லேருந்து வரீங்க போகிறீங்க, முழுசாக பாருங்கள். Love breakup song, love breakup சாங்கா? எனக்கு அவ்வளோவா பாட வராது, சளி வேற பிடிச்சிச்சு கைஸ். அண்ணா அண்ணா, என் பேர் சொல்லுங்க. Love breakup song video, love breakup song video பண்ணணுமா? பண்ணிக்கலாம், நாளைக்கு வரும் வீடியோ பாருங்கள். Love breakup song, love breakup song vibe புரியலையே. முகுந்தன் அழகு லா. லவ் பிரேக்கப் எனக்கு புரியல ப்ரோ. லவ் பிரேக்கப் சாங் பாட சொல்கிறீங்களா எப்படி? Please my name. உங்கள் நேம் என்னன்னு எனக்கு தெரியலையே. இரு இரு ப்ரோ, ஒரு நிமிஷம் இருங்க. முகமத் அழற விலோக், முகமத் அலரா விலோத். சொல்லு ப்ரோ, சொல்லு. முகமத் அலரா விலோக். Love story, love story you, love ஸ்டோரியா ப்ரோ? நான் உண்மையாக தான் லவ் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களும் எனக்கு உண்மையாக இருக்காங்களான்ற என்னன்றதுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் உண்மையாக இருக்கேன். இங்கே யாரும் பியூரான பசங்கன்னு பொண்ணுங்கன்னு யாருமே இல்லைங்க. நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் thank you brother. Bro, இங்கே பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் லவ் பண்ண போகிறீங்கன்னா அவங்களோட பாஸ்ட்டை பற்றி எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. அவங்கக்கிட்ட பாஸ்ட்டை பற்றி பேசாதீங்க இங்கே. ஏன்னா இங்கே பியூரான பசங்க பொண்ணுங்க நீங்கள் யாருமே இல்லை அப்படின்னு. இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நமக்கு உண்மையாக இருக்காங்களா அதை எதிர்பாருங்க, அது மட்டும்தான் முக்கியம். அதை விட்டுட்டு நீ அப்படி இருந்த, அவன் கூட அப்படி இருந்த, அவ கூட அப்படி இருந்த அப்படின்லாம் பேசாதீங்க. பாஸ்ட்டு வந்து முக்கியமே கிடையாது, புரியுதுங்களா? இப்போ லவ் பண்ணுறாங்களா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ தெரியாது, இதுக்கப்புறம் நம்மளுக்கு உண்மையாக இருக்காங்களா அதை பாருங்கள். Thank you bro, thank you. Hi. Bro, feel is heart. Gokul bro, life is hard bro. வாழ்க்கைன்றது கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. எல்லாருக்குமே கஷ்டம் உண்டு தான். அந்த கஷ்டத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வாழ்ந்தாகணும், வேறு வழியே இல்லை. கஷ்டம் இல்லாத மனுஷன் இங்கே யாருமே இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க ப்ரோ. கஷ்டம் வரதான் செய்யும். கோகுல் ப்ரோ, புரியுதுங்களா நான் சொல்கிறது?
Post கடிக்குது. ஸோ கைஸ், எல்லாருக்கும் பாய், குட் நைட்.